அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து குழப்பங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுதல் அல்லாஹுடைய தோதர் சொல்லல்லாஹைவசல்லம் அவர்கள் கூறினார்கள் கிழக்கு திசையை நோக்கி சைகை செய்தபடி இங்கு குழப்பம் வெளிப்படும் குழப்பம் இங்குதான் குழப்பம் இங்குதான் ஷைத்தானின் கும்பு உதயமாகும் இதிலிருந்து இந்த இடத்திலே இருந்து அது தோன்றும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே மூன்று இரண்டு ஏழு ஒன்பது என்ற எண்ணிலையே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலே வாசலம் அவர்கள் மதீனாவின் கிழக்கு திசையை நோக்கி அதாவது ஈராக்கை நோக்கி சைகை செய்து இதோ இங்கிருந்துதான் குழப்பங்கள் தோன்றும் என்று சொல்லிக்காட்டிய அந்த செய்தியைத்தான் நவிமொழி தொகுப்பு நமக்கு தெளிவுபடுத்துகிறது உங்களது இந்த சமூகத்தின் ஆரோக்கியம் ஈடேற்றம் அதன் ஆரம்ப சமூகத்தில் ஆக்கப்பட்டிருக்கிறது அதன் இறுதி கட்டத்தில் பல சோதனைகள் மற்றும் நீங்கள் வெறுக்கின்ற விவகாரங்கள் குழப்பங்கள் நடந்தே தீரும் ஒரு குழப்பமான நிலை வரும் ஒரு குழப்பம் முந்திய மற்ற குழப்பத்தை எளிதாக்கி காட்டும் இப்படி நாளுக்கு நாள் குழப்பங்களுடைய வீரியம் அதிகமாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலே வசல் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அப்துல்லாஹிமின் அம்ரு அதிகல்லாஹு அனுபவம் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹைஹுல் ஜாமி என்ற நூலிலே இரண்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு இஸ்லாமியருடைய செல்வங்களிலேயே ஆடு ஒன்றுதான் சிறந்த செல்வமாக மாறக்கூடிய ஒரு காலம் வரும் குழப்பங்களிலே இருந்து தன்னுடைய விசுவாசத்தை காப்பாற்றி கொள்ள இந்த ஆட்டை ஓட்டி கொண்டு அவர் மலை உச்சிக்கும் மழை துளிகள் வீழும் கணவாய்களுக்கும் பள்ளத்தாக்குகள் போன்ற இடங்களுக்கும் சென்று வாழ்வார் இந்த செய்தி அபு சகிதில் குதிரை ரதிகளாக வாழ்வோம் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகைகள் புகாரிகளே ஏழு பூஜ்ஜியம் எட்டு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை வைத்து அவர் குழப்பங்களிலே இருந்து பாதுகாப்பு தேடி காடுகரைகளுக்கு சென்று தன்னுடைய விசுவாசத்தை நம்பிக்கையை பாதுகாக்கக்கூடிய நிலை உண்டாகும் என்று இந்த ரவி மொழி நமக்கு அறிவுறுத்துகிறது அல்லாஹுடை தூதர் சல்லல்லாஹுலே வசலம் அவர்கள் அல்லாஹ் எங்கள் ஷாம் நாட்டில் எங்களுக்கு சுபிச்சத்தை வழங்குவாயாக என்று அல்லாஹ் பிரார்த்தித்தார்கள் யா எங்கள் எமர் நாட்டில் எங்களுக்கு சுபிச்சத்தை வழங்குவாயாக என்றும் பிரார்த்தித்தார்கள் மக்கள் ஈராக் அமைந்திருந்த எங்கள் நஜீது பகுதியிலும் சுபிச்சம் வழங்கும்படி பிரார்த்தனை செய்யுங்கள் அல்லாஹுடைய தூதரே என்று கேட்டுக்கொள்ள நவிசல்லாஹ் அலைவசல் அவர்கள் யா எங்கள் ஷாம் நாட்டில் சுபிச்சத்தை வழங்குவாயாக எங்கள் நாட்டில் சுபிட்சத்தை வழங்குவாயாக என்றுதான் பிரார்த்தித்தார்கள் ஜனங்கள் எங்கள் நஜீர் பகுதியிலும் சுபிட்சம் வழங்கும்படி பிரார்த்தியுங்களேன் என்று மீண்டும் கேட்டபோது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைவாசலம் அவர்கள் மூன்றாவது முறையில் என்று ஒரு சூழலில் வருகின்ற போது அந்த பகுதியிலே இருந்துதான் நீங்கள் நஜீது பகுதி என்று கேட்கிறார்களே அந்த பகுதியில் இருந்துதான் நிலநடுக்கங்களும் குழப்பங்களும் தோன்றும் அங்குதான் ஷெய்தானுடைய கொம்பு உதயமாகும் என்று ஒரு பகுதியை குறித்து அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹையலம் அவர்கள் இது குழப்பங்கள் வெளிப்படுகின்ற பகுதி என்று எச்சரித்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே ஏழு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது விரைவில் நிறைய குழப்பங்கள் வருவதற்குண்டான ஒரு காலம் வரும் விரைவில் நிறைய குழப்பங்கள் தோன்றும் அந்த நேரத்தில் அவற்றுக்கிடையே மௌனமாக அமர்ந்திருப்பவர் அவற்றுக்காக எழுந்து நிற்பவரை விட சிறந்தவராவார் என்றும் குழப்ப காலங்களில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை அல்லாஹுடைய தூதர் சொல்லிக்காட்டிய செய்திகளை சஹீகுல் புகாரியிலே மூன்று ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நபி மொழி தெளிவுபடுத்துகிறது இல்லாமல் அல்லாஹு தாலா குழப்பங்களிலே இருந்து நம் அனைவரையும் பாதுகாத்தால் உரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து